அனைத்து ஓய்வூதியர் சங்க தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தோழர் ராமமூர்த்தி அவர்கள் வாழ்த்துகிறார்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அரசுகள் மாறினாலும் கொள்கைகள் மாறவில்லை. கடந்த 2006ல இருந்து 11 வரைக்கும் இருந்த கலைஞர் அரசு தான் காலி பணியிடங்களை நிரப்பாமல் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர்கள், ஓய்வு பெற்ற துணை வட்டாட்சியர்கள், விஏஓக்கள், அசிஸ்டன்ட்கள்னு ஸ்கீம்கள், ஸ்பெஷல் ஸ்கீம்களில் பூரா அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. சர்வேயர்களை உட்பட கன்சர்ன், அதாவது அவங்க ஏற்கனவே பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க, மீதி சம்பளத்துல கழிச்சா எவ்வளவு வருமோ 15,000 ரூபாய், 20,000 ரூபாய். அப்படி மோசமான ஒரு நிலைமையை ஏற்படுத்திய அப்போது அவருக்கு 77 வயசு, 80 வயசு ஆகும். அப்போ இளைஞர்களின் கஷ்டத்தை உணர்கிறார்களா என்று பார்த்தா இல்ல, 2000த்திலே இல்லை. இப்போ 2 நாளைக்கு முன்னால கோட்டையில ஒரு 2525 பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன் என்று ஆணையாளர்கள், துணை ஆணையாளர்கள், பொறியாளர்கள், அங்க இன்ஸ்பெக்டர்கள்னு இருக்காங்க. ஃபீல்டு இந்த கார்பரேஷன், அதை போக சானிட்டரி ஆபீசர்ஸ், சானிட்டரி இன்ஸ்பெக்டர், கடைசியா போட்டிருக்கிறது சானிட்டரி மேஸ்திரி. ஒர்க்கர் யாருமே கிடையாது. ஏற்கனவே பேசும்போது சொன்னாங்க, சென்னை கார்பரேஷன்ல 8 நாட்களாக வேலை இல்லை. முதல்ல 2 நாள் போராடினது ஒரு பகுதியில சிஐடி சங்கத்துக்காரங்க போராடினாங்க. அதுக்கு 2 நாள் போராடினது லெனின் இடது தொழிற்சங்கம்னு அவங்க போராடினாங்க. அதுக்கப்புறம் 2 நாளா ஏஐசிசிடியுங்கிற போராட்டம். ஒட்டுமொத்தமாக தேர்தல் வாக்குறுதியை விடியல் அரசு கொடுக்கும் போது எந்த உழைப்பார் சொல்லுவாங்களே, எழுதுபவர்கள், அலுவலக பணியாளர்கள், அலுவலர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இன்னொரு பக்கம் வந்து அன்ஸ்கில்டு லேபரா இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், உழைக்கும் வர்க்கம் எவருக்குமே எந்த கோரிக்கை நிறைவேற்றலைங்கிறதா உண்மை. அந்த அடிப்படையில கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் 4.25 ஆண்டுகள் முடிந்ததுன்னு ஒரு 6 மாசம் இருக்கு. பிப்ரவரிக்குள்ள நிறைவேற்றணும். அவரு பென்ஷனை பொறுத்த மட்டும் தான் 30/9 சொல்லியிருக்காரு. அது என்னவாக அறிவிக்க போறார் என்பது தெரியாது. ஆக பல விளக்குரையாற்றிய சகோதரர் சொன்னாங்க, கிட்டத்தட்ட 2 லட்சம் பணியிடங்கள் இப்ப 3-4 வருஷத்துல காலி, ஏன்னா ஓய்வு பெற்றிருக்கிறார். அதுக்கு முன்னால ஒரு 2.5 லட்சம், 4.5 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் 77 லட்சம் பேருக்கு மேல பதிவு செய்து காத்திருக்கிறார். மாதிரி அரசாக இருக்க வேண்டிய அரசு மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான். அவுட் சோர்சிங்க 2000ல இருந்து ஆரம்பிச்சாங்க.